அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, டிசம்பர் மாதம் பள்ளிகளுக்கு தொடர் விடுமுறை, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் முடிவடைந்து டிசம்பர் மாதம் தொடங்குகிறது. தொடக்கமே டிவா புயல் காரணமாக நவம்பர் இரண்டில் பல்வேறு பள்ளி கல்லூரி பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டது. இந்நிலையில் டிசம்பர் மாத தொடக்கமும் விடுமுறை தினமாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறு கல்வியாண்டு டிசம்பர் மாதம் தொடக்கத்திலேயே நவம்பர் மாத இறுதியில் டிட்வா புயல் காரணமாக பல்வேறு மாவட்டங்களில் மழை பெய்து வரும் நிலையில் டிசம்பர் மாதம் எத்தனை நாட்கள் விடுமுறையாக அமையும் என்று மாணவர்கள் சிந்திக்க தொடங்கிவிட்டனர். அதே நேரம் டிசம்பர் அரையாண்டு தேர்வு நடைபெறவுள்ளது. இந்நிலையில் டிசம்பர் மாதத்தில் பள்ளிகளுக்கு வேலை நாட்கள் எத்தனை, அரையாண்டு தேதிகள், அரையாண்டு விடுமுறை நாட்கள், அரசு விடுமுறை ஆகியவற்றை அடங்கிய மாத காலவனை பற்றி தான் பார்க்கலாம். இலங்கையை புரட்டி போட்ட டிட்வா புயல் தமிழ்நாட்டை நோக்கி நகர்ந்து வருகிறது. நம்ம இருபத்தொன்பதாம் தேதி நிலவரப்படி வங்கக்கடலில் எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் சென்னையிலிருந்து முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும் வேதாரண்யத்துக்கு தென்கிழக்கே நூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் நகர்ந்து வருகிறது. இது வட தமிழ்நாடு நோக்கி நகர்ந்து தென் ஆந்திரா பகுதியில் நவம்பர் முப்பதாம் தேதி அடையும் என்று கணக்கிடப்படுகிறது. இதன் காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நவம்பர் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள் என்பதால் பள்ளி கல்லூரிகள் செயல்படாது. அதே நேரம் டிசம்பர் ஒன்று தேதி திங்கட்கிழமை தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் மழை இருக்கும் என்றும் திருவள்ளூர் மாவட்டத்தில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த டிட்வா புயல் நகர்வு தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் கடலோர மாவட்டங்களில் கடந்து செல்லும்போது மிக கனமழை முதல் கனமழை பெய்து வாய்ப்புள்ளதால் பல்வேறு பகுதிகளில் ம மழை பாதிப்புகள் ஏற்படலாம் என முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக டிசம்பர் முதல் வாரம் மழையின் காரணத்தால் பள்ளிகளுக்கு விடுமுறை விடுப்பு வாய்ப்பு உள்ளது. மழை இல்லாத பட்சம் பெரும்பாலான மாவட்டங்களில் டிசம்பர் ஒன்று முதல் பள்ளிகள் செயல்படும். வானிலை நிலவரத்தை கருத்தில் கொண்டு மாவட்ட ஆட்சியர் மழை விடுமுறை குறித்து அறிவிப்பார். மழை இல்லாத பகுதிகளில் டிசம்பர் ஒன்று முதல் ஒன்பதாம் தேதி வரை பள்ளிகள் வழக்கம் போல இயங்கும். இடையில் டிசம்பர் ஆறு மற்றும் ஏழு வார விடுமுறையாகும். டிசம்பர் பத்து முதல் டிசம்பர் இருபத்தி மூணு வரை அரையாண்டு தேர்வு நடைபெறவுள்ளது. முதலில் பத்து, பதினொன்று, பன்னெண்டு வகுப்புகளுக்கும் டிசம்பர் பத்து முதல் இருபத்தி மூணு வரையும், ஒன்று முதல் ஒன்பதாம் வரைக்கும் டிசம்பர் பதினைந்து முதல் இருபத்தி மூணு வரையும் நடைபெறும். இடையில் வார விடுமுறை மற்றும் தேர்வுக்கு இடையிலான விடுமுறை வருகிறது. அனைத்து வகுப்புக்கும் தேர்வு முறை வந்து டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி முதல் அரையாண்டு தேர்வு விடுமுறை தொடங்குகிறது. தொடர்ந்து மீண்டும் பள்ளிகள் ஜனவரி ஐந்தாம் தேதி திறக்கப்படுகிறது. அதன்படி மாணவர்களுக்கு மொத்தம் பன்னெண்டு நாட்கள் விடுமுறை கிடைக்கிறது. விடுமுறை நாட்களில் சொந்த ஊருக்கு செல்வது, சுற்றுலா செல்வது, புத்தாண்டு கொண்டாட்டம் திட்டமிடுவது என மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் திட்டமிட்டு வருகின்றனர். டிசம்பர் மாதத்தில் முக்கிய பண்டிகையான கிறிஸ்துமஸ் மற்றும் ஆங்கில புத்தாண்டு பள்ளி அரையாண்டு தேர்வு விடுமுறை நாட்களில் வருகிறது. அதன்படி டிசம்பர் மாதத்தில் பள்ளிகள் பதினேழு நாட்களே செயல்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் என் உங்கள் கருத்து என்ன? கமெண்ட் பண்ணுங்கள்.